السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم إنا أَرَضْنَا الأمانة على السماوات والأرض والجبال فأبينا أن يحملناها وأشفقنا منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا آمنا بالله صدق الله مولانا العلي العظيم أمانة பூமி வானம் மலைகள் மீது எடுத்து காண்பித்தோம் அமானிதத்தை ஏற்க அவை யாவும் மறுத்துவிட்டனானால் மனிதன் அதை ஏற்றுக்கொண்டான் சுமந்து கொண்டான் ஆனால் மனிதன் அநியாயக்காரனாக இருக்கிறான் அறியாமையில் உள்ளவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே எடுத்துரைக்கிறான் அமானிதம் என்றால் ஈமான் இறைமறையை அறிவது இறை தூதர் முகமது சல்லாசனுடைய அந்த சுண்ணத்தான வழிமுறைகளை அறிவது இதுதான் அமானிதம் இவற்றையெல்லாம் ஏற்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அன்ற சராசரங்கள் அத்தனை மறுத்துவிட்ட போது மனிதன் ஏற்றான் ஏற்ற மனிதன் அந்த அமானிதத்தை சரியான முறையில் நிறைவேற்றுகிறானா என்றால் நிறைவேற்றவில்லை பரிசுத்தமான ஈமானோடு வாழவில்லை இறைமறையினுடைய போதனைகள் பிரகாரம் வாழவில்லை நபிசல்லாஹு செல்லம் அவருடைய இந்த சுண்ணத்தான வழிமுறைகளை கடைபிடிக்கவில்லை இந்த வகையிலே அந்த அமானிதத்தை ஏற்ற அந்த மனிதன் அநியாயக்காரனாக ஆகிவிட்டான் லலூமாக ஆகிவிட்டான் ஜகுலா அறியாதவனாக ஆகிவிட்டான் எது அமானிதமோ அந்த அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அந்த அறிவு அவனிடத்தில் இல்லாமல் போய்விட்டது என்று அல்லாஹ் கண்டிக்கிறான் அமானிதம் என்றால் என்ன அர்த்தம் நாம் தொழுகையை நிறைவேற்றுகிறோமே அந்த தொழுகையினுடைய சட்டத்திட்டங்களை சரியான முறையில் அறிந்து தொழுகையை நிறைவேற்றுவதற்கிறது அது அமானிதம் மனைவியினுடைய அந்த ஹக்குகள் நிறைவேற்றுவது அமானிதம் காரணம் மனைவிமார்கள் அமானிதமாகத்தான் நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார் பிள்ளைகள் நம்மிடத்தில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள் பிள்ளைகளுக்கான அந்த ஹக்குகளை உரிமைகளை நாம் சரியான முறையில் செலுத்த வேண்டும் அதே போன்று தான் தொழிலே நீதி நேர்மையை கடைபிடிப்பது நியாயத்தை கடைபிடிப்பது இது அமானிதம் எனவே தொல்வி செய்யக்கூடியவர்கள் அந்த அமானிதத்தை நல்ல முறையிலே வேண்டும் ஒருவர் நம்மிடத்தில் சில ரகசியங்களை சொல்லி வைத்திருந்தார்கள் என்றால் அது அமானிதம் அந்த ரகசியங்களை நாம் வெளியே சொல்லக்கூடாது நாம் ஒரு பொறுப்பு வகிக்கிறோம் என்றால் ஒரு நிர்வாகம் செய்கிறோம் என்றால் அது அமானிதம் அது இமாமத்தாக இருக்கட்டும் அது மாரிசாவனுடைய பணியாக இருக்கட்டும் அந்த பொறுப்பை நாம் சரியான முறையில் நாம் நிறைவேற்றாவிட்டால் அமானிதத்திற்கு நாம் மோசம் செய்தவர்களாக ஆகிவிடுவோம் இப்படி அமானிதத்தின் வரிசை இருக்கிறது அது நீண்ட வரிசையாக இருக்கும் இந்த அமானிதங்களை அமானிதங்களை ஏற்ற மனிதன் அதற்கு மாறு செய்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் ரபுல்லாலுமின் இந்த வசனத்தில் கண்டிக்கிறான் பெருமான அரசுலே அவர்கள் அமானிதத்தை மிகவும் சரியான முறையில் நெருப்பமான முறையிலே நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார்கள் என்பதற்கு நம்முடைய உலமாக்கல் அடிக்கடி சொல்லுகிற ஒரு நிகழ்வு பெருமானா ரசூதே கர்மிஸ் அல்லாஹாசனின் விஜயத்து செய்கிற போது அலீபுன் அபிதாலிபிரதியாகும் அவர்களை தங்களுடைய வீட்டிலே தங்க வைத்து விட்டு செல்கிறார்கள் தங்களுக்கு பகரமாக எதற்காக தங்க வைத்துவிட்டு செல்கிறார்கள் என்று கேட்டால் பெருமானா ரசூதே கர்மிஸ் அல்லாஹாசன் அவர்கள் மீது மக்கா மக்களுக்கு ஆயிரம் கோபம் இருந்தாலும் கூட விரோதம் குரோதம் இருந்தாலும் கூட ஏன் அந்த விரோதம் குரோதம் என்று கேட்டால் அந்த நுபுவத்தை அவர்களால் ஏற்க முடியவில்லை நபித்துவத்தை ஏற்க முடியவில்லை இருந்த போதும் கூட முகமது சல்லா அலிஸ்லம் அவர்கள் அமானுதத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் என்கின்ற நம்பிக்கை அவர்களிடத்திலே அளவு இருந்த காரணத்தினாலே தங்களுடைய வதாயி என்று சொல்லக்கூடிய அமானிதங்களை எல்லாம் பெருமானார் இடத்திலே கொடுத்து வைப்பார்கள் திருமானார் ரசுலே அவர்கள் ஒரு பரம ஏழையாக வாழ்ந்தார்கள் அப்படி வாழ்வதே அவர்கள் பிரியப்பட்டார்கள் ஆனால் அவர்களுடைய இருப்பிடத்திலே நிறைய அமானிதங்கள் சேர்ந்திருக்கும் ஏகப்பட்ட அமானிதங்கள் சேர்ந்திருக்கும் அந்த அமானிதங்களை எல்லாம் அழிய நீங்கள் அந்த மக்கா மக்களிடத்திலே உரிய வருகிடத்திலே ஒப்படைத்து விட்டு அதற்கு பின்பு நீங்கள் ஹிஜரத்து வாருங்கள் என்று திருமான் ரசுலே கரீம்சல்லாஸ்வர்கள் அவர்களை நியமனம் பண்ணிவிட்டு சென்றார்கள் அந்த அமானிதங்களை ஒப்படைப்பதற்கு மட்டும் அலில் ராணுவர்கள் த்ரீ டேஸ் மூன்று நாட்களை எடுத்துக்கொண்டார்கள் நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்குறோம் ஃபாகாம அலீபுன் அபி தாரிபு ரதியா பி மக்கா சலாச ஐயாமின் வலாச லயாலின் ஐயாமகா அத்தா அத்தா அன் ரசூல்லா சல்லா அலிஸ்லம் வதா இல்லத்தி காணத்தின் ஹாம் அந்த அமானுதங்களை எல்லாம் நிறைவேற்றியதற்கு பின்னால் தான் அலீபின் அபி தாலிபரதி அல்லாமர்கள் புனித மக்கா டூ புறப்பட்டு மதீனா வந்து பெருமானரை வந்து அடைந்தார்கள் நாம் பார்க்கிறோம் சற்று யோசித்து பார்க்கிறோம் பெருமானார் அசுலேக்கர் மிஸ்ராஸ் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்கிறார்கள் என்று நாம் அவர்கள் தங்களுடைய மனைவி மக்களுடைய கடமைகளை பாதுகாக்கிற விஷயத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த நபி பட்டத்தை பாதுகாக்கிற விஷயத்தில் எவ்வளவு தூரம் மிக கவனமாக இருந்தார்கள் லா ஈமானல் இமன்லா அமானத்தளவு என்பார்கள் அமானிதத்தை பாதுகாக்காதவர்களுக்கு ஈமானே இல்லை என்பார்கள் ஒரு மனுஷனிடத்திலே ஈமான் இருக்கிறது என்பதற்கு அடையாளம் என்னவென்று கேட்டால் ஒரு அமானிதத்தை நல்ல முறையிலே பாதுகாக்க வேண்டும் நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான் அது எவ்வளவு அக்மல்துலக்கும் தீனக்கும் ஆத்மம் தலைக்கும் நேமத்து என்கின்ற வசனம் எப்போது இறங்கப்பட்டது என்று கேட்டால் பெருமான அரசு கிஸ்லாஸ் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் ஹஜ்ஜத்துல் வதா இல்லை ஈடுபட்டிருக்கிற போது சத்திய சகாபியிடத்திலே பெருமானார் ரசூலே கரிமிசுலாஸ் அவர்கள் கடைசியாக ஒரு வினா தொடுக்கிறார்கள் அன்பர்களே நண்பர்களே நான் எனக்கான கடமையில் நான் சரியாக செய்து விட்டேனா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சத்திய சஹாபிகள் இது அரபாத்து பெருவழியில் அங்கே ஜபலூர் ரஹமத் என்று சொல்லக்கூடிய அந்த மலை அருகே இருக்கிறார்கள் அங்கு வைத்துத்தான் அன்பான பெருமக்களே பெருமானார் ரசூலே கரிமிசுலாசனுடைய அரபாத்துடைய நீண்ட பேருரை நடைபெறுகிறது அந்த பேரூரனுடைய முடிவில் பெருமானார் கேட்கிறார்கள் நான் என்னுடைய அமானுஜங்களை சரியான முறையில் நிறைவேற்றி விட்டேனா என்று அந்த ஒரு லட்சத்து சொச்சத்து சத்திய சகாபாக்கிடத்திலே கேட்டபோது எல்லா சத்திய சகாபியரிடமிருந்து கோரசாக குரல் வருகிறது அத்தைத்தல் அமானா அத்தைத்தல் அமானா வபல்லா வனசல் உம்மா வஜாக தபி சபீல்லா ஹக்கஜிஹாதி அற்புதமான வாசகங்கள் அன்பான பெருமக்களே பெருமா நார் கர்மசுல்லா இந்த ஹஜ்ஜத்துல் வதா உன்னுடைய அந்த பேருரையை தாங்கள் புரட்டி பாருங்கள் இந்த வாசகங்கள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும் சொன்னார்கள் யார் அசோலெல்லாம் நீங்கள் உங்களுடைய அமானிதத்தை நிரப்பமாக நிறைவேற்றி விட்டீர்கள் நிரப்பமாக நிறைவேற்றி விட்டீர்கள் உங்களுடைய தூதுவத்தை நல்ல முறையில் நீங்கள் எத்தி வைத்து விட்டீர்கள் இந்த உம்மத்துக்கு நீங்கள் என்ன என்ன நன்மை செய்ய முடியுமோ அத்தனை நன்மையும் செய்து விட்டீர்கள் அடுக்குகிறார் சத்திய சத்ய சஹாபியில் அன்பான பெருமை இன்றைக்கும் கூட புனித ஹாஜிகள் பெருமான ரசுலேக்கர் முசலாசனுடைய அந்த புனித மன்னரையை கபர ஷரீஃபை சியாரத்தை செய்கிற போது இந்த வாசகத்தை எடுத்துரைக்கிறார் கிதாப்களை பார்த்து பார்த்து மனப்பாடம் உள்ளவர்கள் மனப்பாடமாக சொல்வார்கள் மனப்பாடம் இல்லாதவர்கள் இந்த கிதாபை பார்த்து இந்த வாசகங்களை சொல்வார்கள் இந்த வாசகங்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னே பெருமானா ரசூலே கரீம் சொல்லாசன் அவர்களுடைய அந்த சன்னிதானத்தில் வைத்து சத்திய சஹாபிகள் எடுத்துரைத்த அந்த வாசகத்தை தான் இன்றைக்கு லட்ச சஹாபிகள் எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார்கள் அது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமல்ல அமானுதத்தை நிறைவேற்றுவதிலே பெருமானா ரசூலே கரீம் சொன்னார் கடைசியாக பெருமானவர் சொன்னார்கள் யா அல்லாஹ் நீதான் சாட்சி என்று சொன்னார்கள் நான் என்னுடைய அமானிதத்தை சரியான முறையில் நான் நிறைவேற்றி விட்டேன் என்பதற்கு அல்லாகும் அசுகது மீ சாட்சியாக என்று சொல்லுங்கள் நாம் இந்த உலகத்திலிருந்து விடைபெறுகிற போது இந்த முறையில் தான் விடைபெற வேண்டும் நமக்கான அமானுதங்கள் என்ன இந்த அமானுதங்களை நாம் நான் நல்ல முறையில் நிறைவேற்றி விட்டோமா சரியாக செலுத்தி விட்டோமா நம்முடைய மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நல்ல முறையில் செய்தோமா நம்முடைய தீனை நாம் நல்ல முறையில் காப்பாற்றும் ஈமானை நாம் கா நாம் காப்பாற்றும் நல்ல முறையில் தொழில் செய்திருக்கிறோமா இந்த உணர்வோடு தான் நாம் என்ன வேண்டும் அல்லாஹுவை சென்று அடைய வேண்டும் பெருமானா ரசூலை கருமி சல்லாஸ் அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் ஒரு முறை நாம் ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தோம் ஹிருக்கல் மன்னன் அபு சஃபியானிடத்தில் கேட்கிறார் முகமது நபி அவர்கள் உங்களிடத்தில் என்னவெல்லாம் ஏவுகிறார்கள் என்று கேட்கிற போது அவர் கூ கூறுகிறார் தொழும்படி ஏவுகிறார் உண்மை உரைக்கும்படி ஏவுகிறார் தூய்மையான வாழ்க்கை வாழும்படி ஏவுகிறார் ஒரு ஒஃபா பில் அக ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டிருந்தால் ஒப்பந்தம் செய்திருந்தால் அந்த ஒப்பந்தத்தை நல்ல முறையில் நிறைவேற்ற வேண்டும் ஒஃபா செய்ய வேண்டும் என்று ஏவுகிறார் என்று சொன்ன அந்த நான்கு அம்சங்களோடு வாதா இல் அமானா அமானிதத்தை நல்ல முறையில் அதா செய்ய வேண்டும் என்று ஏவுகிறார் நம்மிடத்திலே அமானிதங்களாக எதெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்று ஏவுகிறார் என்று இருக்கள் மன்னனிடத்திலே சொல்லும்போது இருக்கள் மன்னர் அந்த நேரத்தில் ஆகவும் புரிந்துவிட்டார் இது ஒரு நபியின் அடையாளமாக இருக்கிறது என்று சொன்னார் ஒரு நபி இப்படித்தான் மக்களுக்கு என்று இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது அருமை சகோதரர்களே பெரியூர்களே அப்படி நீலாது நபியின் இந்த காலகட்டத்தில் பெருமானார் ரசூலே கருமிஸ்வரனுடைய குலுக்கு என்ன அவன் அந்த அகலாக்கை நாம் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டுமே அப்படி பின்பற்றினால்தான் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும் ஈருடகத்தில் வெற்றி உண்டாகும் என்பதற்காக வேண்டிய பெருமானார் ரசுலேக்கர் மிஸ்ராஸ் புலுக்கு என்ன அஹ்லாக் என்ன என்பதை ஒவ்வொன்றாக ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய கடமையில் நாம் இருக்கிறோம் அல்லாஹ் ரபுல்லாலும் இந்த புனிதமான சுண்ணத்தான வழிமுறைகளை நடைமுறைகளை பின்பற்றுகின்ற பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர் அத்தனை பேருக்கும் தந்தர் புரிவானாக வாசரிவலாக இருக்கும்